சுண்டிக்குளம் கடல் நீரேரி பகுதியில் இறால் பிடிக்கச் சென்ற 33 வயது நபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்று மாலை குறித்த நபரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, நேற்று காலையில் இறால் பிடிப்பதற்காக சுண்டிக்குளம் பகுதியில் அமைந்துள்ள கடல் நீரேரிக்கு குறித்த நபர் சென்றுள்ளார். மாலை வேளையாகியும் குறித்த நபர் வீடு திரும்பாததை அடுத்து உறவினர்களால் தேடுதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த நபர் சுண்டிக்குளம் கடலேரியில் சடலமாக காணப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து போலீசாரும் நீதவானும் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து மரண விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் Killinochchi கண்ணகி நகரைச் சேர்ந்த 32 வயதையுடைய நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.